இந்தியன் ரெண்டு முதல் நாள் வசூலிலேயே பெரிதும் சொதப்பிய திரைப்படம். அதற்கு காரணம் சங்கரா அல்லது கமல்ஹாசனா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இந்தியன் டூ மொதல் நாள் ரிலீ நேற்று ரிலீஸ் ஆச்சு. இன்றைக்கி மொதல் நாள் வசூல் வந்திருக்கு ஐம்பது கோடி என்னவோ தான். விக்ரம்து கமல்து கடைசியாக வந்த விக்ரம் படம் கூட பெரிய அளவில் வசூலானது. கல்கியில் மைனர் கேரக்டர் தான். தமிழகத்தில் முப்பத்தொரு கோடிக்கு மேலே வசூலாச்சு ஓவரால். இந்தியன் ரெண்டு நூற்றம்பது இரநூத்தம்பது கோடின்னு செலவு சொன்னாங்க, ஐம்பது கோடி வசூல் மொதல் நாள். மொதல் நாளில் கமல் ஒரு பெரிய ஸ்டார், ஒரு அரசியல் தலைவர், திமுக பின்னணியில் இருக்க ரெட் ஜெயண்ட் வெளியீடு, ஐம்பது கோடி வசூல் என்பது மிக குறைவு. காரணம் என்ன? கமல்ஹாசன் தான் முக்கியமாக. சங்கர் சில விஷயங்கள் அவுட் டேட்டட் தான் காரணம். எழுத்தாளர் சுஜாதாலாம் பக்கத்தில் இல்லை, அதை பற்றி நம்ம ரொம்ப பேச வேணாம். ஆனால் டூ பாயிண்ட் ஓலாம் வெளியிட்டார், அதெல்லாம் நல்ல வசூலானது. இந்தியன் டூ எப்படி வசூலாகும்? கமல் என்ன பண்ணார் அரசியல் ரீதியாக? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அரசியல் வந்தார். மதவாத அரசியல் எதிர்ப்பேன்னார், ஊழலை எதிர்ப்பேன்னார், அப்புறமா தலைமுறை அரசியல் குடும்ப அரசியலை எதிர்த்து டிவியெல்லாம் உடைச்சார். இப்போ திமுகவுடைய அறிவிக்கப்படாத கொள்கை பரப்பு செயலாளராக மேடை மேடைக்கு போய் திமுக ஆதரவாக பேசுகிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு. அவருக்கு என்ன வர்ற தேர்தலில் ராஜ்யசபா தேர்தலில் நெக்ஸ்ட் இயர் ஒன்று வருது தமிழகத்தில், உதயசூரியன் சின்னத்தில் ராஜ்யசபா எம்பி ஆக்கிடுவாங்க. கமலுக்கு ஒரு சதவீத வாக்கு இன்னும் இருக்குன்னு ஸ்டாலின் கருதுறாரு. அதுக்கு ராஜ்யசபா சீட் ஒன்று கொடுத்துட்டு திமுக சின்னத்தில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலையும் கமல் பிரச்சாரத்தை பயன்படுத்திக்க போகிறார். அதுதான் திமுக. ஆனால் இதுக்கு இவர் எதுக்கு ஒரு கட்சி ஆரம்பித்தாருன்னு எங்களுக்கும் தெரில. அந்த விஷயத்தில் வைகோவையாவது பாராட்டலாம். அவர் என்ன பண்ணார்? அப்பா மகனும் எம்பி தான். அப்பா திமுக சின்னத்தில் ராஜ்யசபா எம்பி, ஆனால் மகனுக்கு இந்த மாதிரி தனி சின்னம் வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி கூட இருக்கும்போது இவர் அந்த மாதிரியும் கிடையாது. ஆக மொத்தத்தில் அரசியலில் திமுகவில் கலைந்ததுனால விக்ரம் படமும் ஹிட் ஆனதுனால உதயநிதி இவருக்கு வாங்கி தியேட்டர்கள் கொடுத்தாலும் படம் பெரிய வசூல் இல்லை. காரணம் கமலுடைய இந்த ஆட்டிடியூட் தான். நன்றி, வணக்கம்.